வணக்கம் மக்களே, நான் தாங்க உங்க Kallu Workout. இன்னைக்கு ஃபிட்னஸ் சம்பந்தப்பட்ட தகவல் கிடையாது, பட் ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை ஃபுல்லா பாருங்க. இது ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்புக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு செய்யறேன். உங்க பேர் தம்பி?
என் பேர் குமாருங்க.
உங்க சொந்த ஊரு?
அரக்கோணம் பக்கத்தில் குருவாச்சிப்பேட்டை.
அரக்கோணம். ஓகே. என்ன படிச்சிருக்கீங்க?
டென்த்து.
டென்த் படிச்சுட்டு என்ன பண்ணீங்க? வேலை செஞ்சிருக்கீங்க?
ஆமாம்.
ஓகே. உங்க கண் சில குறைபாடுகளால வந்து உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ நீங்க இங்க அரக்கோணத்துல இருந்து ecr ரோடு இங்க வரைக்கும் வந்து நீங்க இந்த மாதிரி ரோட்ல இருந்து காசு கலெக்ட் பண்றீங்க.
ஆமாம்.
சரிம்மா. மக்களே, இந்த பையன் பேர் வந்து குமார். அவர் இருக்கக்கூடிய இடம் அரக்கோணம். ஆனா இவரு நம்ம ஈசிஆர்ல சோழிங்கநல்லூர் ஜங்ஷன் ஒரு இடம் இருக்கு, ஒரு ரோடு, நிறைய மக்கள் நடமாடக்கூடிய இடம் அது. நிறைய வண்டியெல்லாம் வந்து போகும். அந்த இடத்துல அரக்கோணத்துல இருந்து டெய்லியும் வந்து இந்த இடத்துல நின்று மக்கள் கிட்ட காசு கேட்டுட்டு இருக்காருங்க. நம்ம வந்து மிருகங்கள் கிடையாதுங்க. மிருகங்கள் கூட தெரியுது என்னன்னா, நம்ம இனத்தை நம்ம அடிச்சு சாப்பிடக்கூடாது, நம்மளோட இனம்னு தெரியுது. சோ அப்படி இருக்கும்போது நம்மளோட இனத்தை சேர்ந்த ஒருத்தர், ஒரு மனிதர் அப்படின்னும் போது இவ்வளவு தூரம் பத்தாவது படிச்சிருக்காரு, இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டு ஒரு முந்நூறு நானூறு ரூபாய்க்கு இந்த வெயில நின்று நிறைய மக்கள் போறாங்கல்ல, ஜஸ்ட் காசு மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர்த்துட்டு அவருக்கு ஒரு வேலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலையை செஞ்சு அவர் சம்பாதிக்க போறாரு. இந்த வெயில்ல இப்படி நின்று இவர் கேட்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சோ நீங்க என்ன பர்சனலா கான்டாக்ட் பண்ணுங்க, எதர் இன்ஸ்டாகிராம் அப்படி யூடியூப் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல கொடுங்க, உங்க நம்பரை வாங்கி நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிறேன். வேலை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னா இவரோட லைஃப்ல ரொம்ப பெரிய சேஞ்ச் நீங்க ஏற்படுத்துறீங்க, ரொம்ப பெரிய நன்மை உங்களுக்கு. இந்த பதிவுக்கான நோக்கங்க, உங்களால இந்த தம்பிக்கு ஒரு வேலை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்க இன்கேஸ் யூடியூப் வீடியோ பாத்தீங்கன்னா யூடியூப்ல பிங் பண்ணுங்க, இந்த நம்பரை வாங்கி நான் உங்களுக்கு பிரைவேட்டா கான்டாக்ட் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்க அப்படின்னா எனக்கு சேட்ல பிங் பண்ணுங்க, உங்க நம்பர் வாங்கி நம்ம டீடைல்ஸ் எடுத்துட்டு இந்த தம்பிக்கு ஒரு குட் லைஃப் நம்ம அமைச்சு கொடுக்கலாம். நன்றி.